This is Ahmed, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா உறவுக்காடுன்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். அதாவது தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து துவாக்குடி தாண்டோடனே தஞ்சாவூர் பைபாஸ், பைபாஸ்லேருந்து டோல் பூத் வரும். டோல் பூத்துலேருந்து ஒரு ஆறு டு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் வந்துடும். இந்த இடத்துக்கு பேர் வந்து உறவிக்காடுன்னு சொல்லுவாங்க. இப்போ இப்போ நம்ம நிற்கிற ரோடு வந்து புலியூர் ரோடுன்னு சொல்லுவாங்க. இந்த புலியூர் ரோடு இது வந்து ஆக்சுவலாக நாற்பது அடி ரோடாக மாறப்போகுது. இந்த ரோட்டில் இந்த ரோட்ல இருந்து ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் ஒரு ஆறு ஏக்கர் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. ஏக்கர் இந்த பட்ஜெட்டில் இங்கே கிடைக்கிறது கஷ்டம். இது எது எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாம்னாக்கா இந்த ஃபார்ம்ஸ் வைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். அதாவது எல்லாம் ஒருங்கிணைந்த பண்ணைகள் வைக்கலாம். ஆடு மாடு கோழி இப்படி எல்லாம் ஒருங்கிணைந்த பண்ணைகள் வைக்கலாம், தோட்டம் வைக்கலாம். இது எல்லாத்துக்குமே இந்த இடத்த யூட்டிலைஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து பாதை வந்து முறையான பாதை வந்து இருக்கு. அந்த பாதையை நம்ம பார்த்துடலாம். அந்த பாதையிலேருந்து ஒரு ஒரு நூறு அடி தூரத்துக்கு குளத்து பாதையில நம்ம போய்க்கலாம். யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. பாதையை உருவாக்கிட்டு போய்க்கலாம். அந்த இடத்தையும் நம்ம பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை எங்களுடைய திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளை எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் ரோடு. இந்த ரோடு வந்து நாற்பது அடி ரோடாக மாறப்போகுது. இந்த இடத்துக்கு வந்து உறவிக்காடுன்னு சொல்லுவாங்க. இந்த ரோடு வந்து புலியூர் ரோடு. புளியூர் நேராக போனால் புலியூர் போயிடும். இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம போகணும். இந்த வழியாக தான் போகணும். ஒரு ஒரு முந்நூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க இடம் இருக்குது. இதில் வந்து பாதை, இது வந்து முறையான பாதை முறையான பாதை. அங்கே போய் ஒரு ஒரு சட்டன் பீரியடில் அது பாதை ஸ்டாப் ஆயிரும். அதுலேருந்து ஒரு நூறு அடி தூரத்துக்கு குளத்து பாதையில் தான் போகணும். ஆனால் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதை நம்ம பாதை உருவாக்கிட்டு போய்க்கலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் இது வருது. இந்த பட்ஜெட்டில் இந்த ஏரியாவில் இடம் எடுக்க முடியாது. தோட்டம் போடுறதுக்கெல்லாம் அருமையாக இருக்கும். வாங்க நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு போயிடலாம். இந்த இடத்த நம்ம வந்து ஃபேக்ட்ரிக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், கல் இருக்கிறதுக்கு யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த அவுட்டரில் இருக்க கோழி பண்ணைக்கு, ஆட்டு பண்ணைக்கு, மாட்டு பண்ணைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது மரப்பயிர்கள் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மண் நல்லாயிருக்கும். மண் செம்மண் பூமி இது. தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது அடியிலேயே வந்து வாட்டர் லெவல் இருக்கும். நல்லா தண்ணி வந்து மூலிகை தண்ணி மாதிரி இருக்கும். தண்ணி அருமையான டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஏரியாலாம். இந்த டிஸ்ட்ரிக்ட் புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட் வரும். இந்த மண் பாதை தான். இந்த மண் பாதை போய் அந்த இடத்துல ஒரு ரெண்டு மரம் இருக்கு இல்லையா, அது வரையும் அதோட போய் மட்டும் அங்கேருந்து குளம் ஸ்டார்ட் ஆயிரும். அது ஒரு நூறு அடி தூரத்துக்கு குளம் பாதையை தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல முள்ளு மண்டி இருக்குது. இப்போ இதுவரையும் அவங்க நிரவி பாதை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. பாதை ஆக்சுவலாக இது ரெக்கார்டில் வந்து பாதைன்னு தான் இருக்குது. இந்த பாதையை அவங்க க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ஏரியாவில் மண்ணை பாருங்கள், செம்மண், அருமையான மண் இது. இது ரத்தம் மாதிரி இருக்கும் மண்.
வரைக்குமே அந்த ரோட்ல இருந்து பாதை வந்துடுது. இப்போ இந்த இதுல இருந்து ஒரு நூறு அடி, இது வந்து ஆக்சுவலாக நம்ம நிற்கிறது வந்து இந்த குளத்து பாதையில் நிற்கிறோம். ஒரு நூறு அடி தூரத்துக்கு, அதாவது இந்த இந்த மரம் வரைக்கும் ஒரு நூறு அடி வரும். இந்த நூறு அடி தூரத்துக்கு நம்ம மண் போட்டு மேடு பண்ணிக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக ரெக்கார்டில் குளம்னு இருக்கும். இப்போ தற்சமயம் குளம்லாம் குளம்லாம் இங்கே இல்லை, ஆனால் ரெக்கார்டில் குளம்னு இருக்கும். இந்த குளத்து பாதையை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிட்டு நம்ம இடத்த அடைஞ்சிடலாம். இங்கிட்டு நிறைய கிட்டத்தட்ட ஒரு நூறு இரநூறு ஏக்கர் இருக்குது. எல்லாமே இந்த வழியை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். இப்போ அந்த நூறு அடி தூரம் நம்ம நடந்து வந்திருக்கோம். இதுதான் அந்த குளம், ரெக்கார்டில் குளம்னு இருக்கும். அங்கேருந்து நம்ம வந்தோம். அது வரைக்கும் நமக்கு முறையான பாதை இருக்குது. இது வந்து குளத்து பாதையில் நமக்கு வருவோம். இது யாரும் ஸ்டாப் பண்ண முடியாது. இப்போ நம்ம இடத்துடைய அத்துக்கு நம்ம வந்துட்டோம். இந்த மரம் தான் அத்து. இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது இடம். இது மொத்தம் வந்து ஆறு ஏக்கரு, ரெண்டு ஏக்கர் ஒரு பத்திரமா இருக்கும், நாலு ஏக்கர் ஒரு பத்திரமா இருக்கும். இது வந்து மீன் பண்ண போட்டிருக்காங்க. இதெல்லாம் இதுதான் நம்ம இடம், நம்ம பார்க்க வந்திருக்க இடம். இது பக்கத்தில் மீன் பண்ண ஒன்று போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பண்ணைகளும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த மீன் பண்ணையும் பார்த்தலாம் வாங்க. இது மீன் பண்ண பக்கத்தில் போட்டிருக்காங்க. மண் பாருங்க எவ்வளோ செம்ம சூப்பராக இருக்கும். இந்த இடத்துடைய விலை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கர் ஒன்பது லட்சத்தி இருபதாயிரம் சொல்கிறாங்க. மண் பார்த்தீங்கன்னா அப்படியே ரத்தம் மாதிரி இருக்கும். ஸோ தண்ணியும் இங்கே ஒரு இருபது அடி முப்பது அடியிலே நமக்கு தண்ணி வாட்டர் லெவல் இருக்கும். ஸோ தண்ணி நல்ல அருமையாக இருக்கும், உப்புலாம் இருக்காது தண்ணி. ஸோ இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ரேட்டு கொஞ்சம் குறைச்சி பேசுகிற கூட முயற்சி செய்யலாம். இந்த ஒம்பது லட்சத்தி இருபதாயிரம் ரூபாயே கம்மியான விலை தான். இருந்தாலும் நம்ம பேசி பார்க்கலாம். விருப்பம் இருந்துச்சுன்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையில் வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.